அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இக்காணொளியில் குர்ஆனுடைய வார்த்தைகளில் உள்ள அற்புதங்கள் பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். நம்முடைய வீடியோக்களை தவறாமல் பார்ப்பதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனில் அறிவியல் அற்புதங்கள் மட்டுமின்றி அது பேசும் விதத்திலும் அதில் பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தைகளிலும் நம்மை வியக்க வைக்கும் அற்புதங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று குர்ஆனை ஆய்வு செய்த மொழியியல் அறிஞர்கள் குர்ஆனில் உள்ள வார்த்தைகள் சீரான விகிதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று கண்டறிந்துள்ளனர். உதாரணமாக, ஒரு நாள் என்பதை குறிக்கும் யௌம் என்ற வார்த்தை குர்ஆனில் சரியாக முன்னூற்று அறுபத்து ஐந்து தடவைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வருடத்தின் நாட்கள் முன்னூற்று அறுபத்தைந்து என்பது நமக்கு தெரியும். இதெல்லாம் நாமாக கணக்கிட்டதுதானே என்று நினைப்பது தவறு. பூமி சூரியனை முழுவதுமாக சுற்றி முடிக்க முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. அதைத்தான் நாம் ஒரு வருடம் என்று கணக்கிடுகிறோம். எனவே ஒரு வருடத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என்பது அறிவியல் பூர்வமானது. ஏராளமான அறிவியல் அற்புதங்களை உள்ளடக்கிய குர்ஆனில் இதுபோல் வார்த்தை பயன்பாட்டிலும் அற்புதங்கள் இருக்கும் என்பது நம்மில் பலருக்கு புதுமையானது. அடுத்த உதாரணம், மாதத்தை குறிக்கும் ஷஹர் என்ற சொல் குர்ஆனில் சரியாக பன்னிரண்டு தடவைகள் இடம்பெற்றுள்ளது. நம்மில் சிலர் மாதங்களெல்லாம் மனிதர்கள் உருவாக்கியதுதானே என்று நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், சூரா தப்பா வசனம் முப்பத்து ஆறு, நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய பதிவு புத்தகத்தில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு ஆகும். எனவே வருடத்தில் மாதங்கள் பன்னிரண்டு தான். மாதம் என்ற சொல் குர்ஆனில் பன்னிரண்டு முறைகள்தான் இடம்பெற்றுள்ளது. சுப்ஹானல்லாஹ். அடுத்ததாக, இணையாகவோ எதிராகவோ கூறப்படும் இரண்டு வார்த்தைகள் சம அளவு எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ளன. உதாரணமாக, இவ்வுலக வாழ்க்கையை குறிக்கும் துன்யா என்ற வார்த்தை நூற்று பதினைந்து தடவைகளும் அதற்கு நேர் எதிரான மறுமை வாழ்க்கையை குறிக்கும் ஆகிரத் என்ற வார்த்தை நூற்று பதினைந்து தடவைகளும் இடம்பெற்றுள்ளன. இம்மை மறுமை என்பவை நேர் இணையான வார்த்தைகள். இம்மை வாழ்க்கை நிலையற்றது, மறுமை வாழ்க்கையே நிலையானது போன்ற கருத்துக்களில் இரண்டையும் தொடர்பு படுத்தி குர்ஆனில் கூறப்படுகிறது. இவ்விரண்டு வார்த்தைகளும் சில இடங்களில் ஒன்றாகவும் பல இடங்களில் தனித்தனியாகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. என்றாலும் இரண்டும் சமமான எண்ணிக்கையில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோல் சம அளவு எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ள இணையான சொற்கள் நிறைய இருக்கின்றன. அடுத்ததாக சூரா ஆலு இம்ரான் வசனம் ஐம்பத்து ஒன்பது.
நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈசாவின் உதாரணம் ஆதமுடைய உதாரணத்தைப் போன்றாகும். அவரை மண்ணிலிருந்து படைத்தான். பிறகு ஆகு என்று அவருக்கு கூறினான். அவர் ஆகிவிட்டார். அதாவது படைக்கப்பட்ட விதத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போன்றவர்கள் என்று அல்லாஹ் இவ்வசனத்தில் கூறுகிறான். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இருவருடைய பெயர்களும் குர்ஆனில் சம அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இருபத்தைந்து முறையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இருபத்தைந்து முறையும் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளன. இதிலிருந்து குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் மிகுந்த கவனத்தோடு பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை அறிந்து கொள்ளலாம். இதுபோல் வார்த்தைகளை கணக்கிட்டு ஒரு புத்தகத்தை எழுத வேண்டுமானால் அதை முழுவதும் எழுதி முடித்துவிட்டு தேவைப்படும் வார்த்தைகள் பற்றிய கருத்துக்களை மட்டும் கூறி மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் குர்ஆன் முழுவதுமாக ஒரே சமயத்தில் இறங்கவில்லையே. குர்ஆன் வார்த்தை வடிவமாகவே இறங்கியது. பல குர்ஆன் வசனங்கள் சூழ்நிலைகளுக்கு பதில் அளிக்கும் வகையில் உடனடியாக இறங்கின. இருபத்து மூன்று ஆண்டுகளாக சிறிது சிறிதாக இறங்கிய குர்ஆனில் அதிலுள்ள வார்த்தைகளை கணக்கிட்டு எப்படி பேசியிருக்க முடியும்? எல்லா காலங்களையும் அறிந்த அல்லாஹ்வால் மட்டும்தான் இப்படி ஒரு அற்புதங்கள் நிறைந்த குர்ஆனை இறக்கியிருக்க முடியும். சிந்தித்து அறியும் மனிதருக்கு இதில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. லா இலாஹ இல்லல்லாஹ். இதுபோல் ஏராளமான இலக்கிய அற்புதங்களும் குர்ஆனில் உள்ளன. அவற்றை இனிவரும் வீடியோக்களில் நம்முடைய சேனலில் பதிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.